இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், மாற்கு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருந்த பொழுது தன்னை குறித்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? அவர்கள் சிலர் யோவான் ஸ்நானகன் என்று சொல்லி, சில தீர்க்கதரிசிகள் ஒருவர் என்று சொல்லி பலவிதமான கருத்துக்களை தெரிவித்தார்கள். நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள்? அதற்கு சீமோன் பேதுரு சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொன்னார். இவ்விதமாக தன்னை குறித்து உலக மக்கள் என்ன சிந்திக்கிறார்கள், தன்னுடைய சீஷர்கள் தன்னை குறித்து என்ன சொல்கிறார்கள், இப்படியெல்லாம் அவரிடத்தில் கருத்துக்களை கேட்டு பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கலாம் ஆக்குவேன் என்று சொன்னார். அவர் பின்னே வந்தார்கள், அவரோடு கூட இருந்தார்கள். அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தார். மீன் பிடிக்கிறவர்களை மனிதரை பிடிக்கிறவர்களாக மாற்றினார். Follow me, I will make you. அவரை பின்பற்றும் பொழுது அவர் நம்மை ஆக்குகிறார், உருவாக்குகிறார். சில சமயங்களில் உடைப்பார், உருவாக்குவார், உபயோகிப்பார். நான் நேற்று ஒரு நல்ல சாட்சியை கேட்டேன். இயேசுவை பற்றி அறியாத ஒரு பெரிய மருத்துவர், சிறு பிள்ளைகள் மருத்துவத்தில் நிபுணராக இருந்தவர்கள், இயேசுவை பற்றி அறியாமல் இருந்தார்கள். ஆனால் அவர் யார் என்பதை ஒரு சிறு வயதில் கிறிஸ்தவ பள்ளியில் படிக்கும் பொழுது ஒரு வேதாகமத்தின் மூலமாக அவர் யார் என்பதை அறிந்து கொண்டார்கள். நான் பல தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். என்னுடைய நன்மைக்காக எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. நான் பெரிய டாக்டர் தான், ஆனால் எனக்கும் குழந்தை இல்லை. இதற்காக நான் போகாத இடமே இல்லை, போகாத புண்ணிய ஸ்தலங்கள் இல்லை. எல்லா இடங்களுக்கும் போனேன், ஒன்றும் நடக்கலை. ஒரு நாள் ஒரு ஆலயத்தில், என்னுடைய கணவர் போயிருந்த ஆலயத்தில் போய் நான் ஜெபித்த போது என்னை அறியாமலே ஒரு வல்லமை என் மேல் வந்து இறங்கியது. ஆண்டவர் வாழ்க்கையை மாற்றி அமைத்தார். வாழ்க்கையை மாற்றுகிற கர்த்தர். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் என்ன செய்யணும்? தன்னை வெறுக்கணும். இந்த அம்மா சொன்னாங்க, தன்னுடைய வாழ்க்கையில குடும்பத்தையே வெறுக்க வேண்டிய நிலைமை. அவங்க குடும்பத்தில் யாருமே இயேசுவை அறிந்திருக்க கிடையாது. ஆனால் இவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் பகைத்தார்கள். நாலு வருஷமா நல்ல காரியம் கெட்ட காரியம் குடும்பத்துக்குள்ள உறவே துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டது. ஆனாலும் இந்த ஆண்டவருக்கென்று முன்னுரிமை கொடுத்த பொழுது ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். குடும்பத்தில் ஒரு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிட்டார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை அறிகிற அறிவிலே வளர கிருபை செய்தார். அவருடைய ஞானஸ்நானம் பெற்றார்கள், அபிஷேகம் பெற்றார்கள், ஊழிய அழைப்பை பெற்றார்கள். கர்த்தருக்காக இன்றைக்கும் சாட்சியாக இருந்து வருகிறார்கள். அவருடைய சாட்சியை கேட்ட பொழுது மிகவும் அநேகருடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படியானால் சில சமயங்களை நாம் விட வேண்டியது, நாம் வெறுக்க வேண்டியது. ஏனென்றால் அவரே பரலோகத்தினுடைய மேன்மையை வெறுத்து நம்மை போல மனிதராக மாறினார். நம்மோடு வந்து வாசம் பண்ண அந்த தெய்வ பிரசன்னத்தை, தெய்வ மகிமை விட்டு இந்த பூலோகத்துக்கு வந்து நமக்காக எல்லா மேன்மை விட்டு வெறுத்து நம்மிடத்துல வந்து நம்மையும் அவரோடு கூட சொந்தமாக்க, அவரோடு கூட நம்மை ஐக்கியப்படுத்த நமக்காக எல்லாவற்றையும் வெறுத்தார். வாசித்து பார்க்கிறோம். மோசேயை பற்றி வாசித்து பார்க்கும் பொழுது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவது வெறுத்து தேவன் ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டார். எகிப்திலுள்ள பொக்கிஷங்களில் அவன் கொஞ்ச நாள்ல ராஜா வரக்கூடிய ஸ்லாக்கியம் இருந்தது. ராஜ பதவி அவனுக்கு காத்திருந்தது. ஆனால் ராஜ பதவியை தூக்கி தூர போட்டுட்டு அவன் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். அவனுடைய செலக்ஷன், அவன் he chose, எதை தெரிந்து கொண்டான்? தேவனுக்காக தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். ஆண்டவர் சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வருவினார் தன்னை வெறுத்து. இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ரட்சகரை பின்பற்றுவோம், அவருக்காக அர்ப்பணம் செய்வோம், அவருக்காக வாழ்வோம், அவருக்காக கிரயம் கொடுப்போம். நிச்சயமாகவே நல்ல பலனை காண்போம். May God bless you.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.